அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கான டைமிங் பீரியட் அப்படின்றதுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு நேற்றோட. ஸோ வந்து இப்போ அடுத்து என்ன மாதிரி ப்ராசஸ் இருக்கும்? ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதாவது சார் சர்டிஃபிகேட் வந்து நான் கலரில் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டேன், ஸோ அதனால் வந்து அடுத்து என்ன ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அதை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த junior bailiff, senior bailiff, examiner, reader இந்த பதவிகளுக்கு ரிசல்ட் எப்போ எதிர்பார்க்கலாம், அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான ரிசல்ட் எப்போ வரும், அதுலேயும் இதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ப்ராசஸ் இருக்கா அப்படின்ற ஒரு முழுமையான கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கான லிங்க் அப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸ்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து ஆல்ரெடி ஒரு இன்டிமேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. அதாவது டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங் எக்ஸ்டெண்டட் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த டைம் பீரியட் அப்படின்றது நேற்று ஈவினிங்கோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அந்த 6 மணியோட. ஸோ அகைன் வந்து நீங்கள் அப்லோட் வந்து பண்ண முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து என்ன மாதிரி ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது எல்லாமே வெரிஃபிகேஷன் அப்படின்றது செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்து அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த கட்ட ப்ராசஸ், அதாவது பார்த்திங்கன்னா இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுகளுக்கு அந்த ப்ராசஸ் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நிறையா பேர் அடுத்து கேட்டுக்க டவுட் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து கலரில் வந்து அப்லோட் பண்ணிட்டேன், அதாவது ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து அவங்க வந்து கலரில் அப்லோட் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி கேட்குறீங்க. ஸோ அவங்க முதல் நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றத பார்ப்போம். அடுத்து அதுக்கான கிளாரிஃபிகேஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இன்டிமேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு இன்டிமேஷன் டு கேண்டிடேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer and xerox operator. So இந்த போஸ்ட்டுகளுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு இன்டிமேஷன் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த டீட்டெயில் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டில் வந்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், அதில் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the said documents shall be in black and white only, அந்த details in the said documents should be visible and clear அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அப்லோட் பண்ணோம் அப்படின்ற தகவல் அப்படின்றது அவங்களுடைய இன்டிமேஷன் அப்படின்றதுல கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி வந்து பார்த்தோம்னா நம்ம அடுத்து ஃபர்தராக எதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டிமேஷன் கொடுக்குறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணுறப்ப அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருந்தீங்கனாலே ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நான் உங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் நம்பர் அப்படின்றதான் கிளியராக தெரியணும். ஸோ அதனால் வந்து மேபி இதனால் வந்து ஒரு பெரிய இஷ்யூன்றது இருக்காது. செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் வந்து கலர் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டீங்கனாலும் கிளியராக இருக்கா அப்படின்றதையுமே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்க சொல்கிற பிளாக் அண்ட் ஒயிட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலரில் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மேபி வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்தது இன்டிமேஷன் கொடுக்குறாங்களா அப்படின்றது. ஸோ இதனால் வந்து ஒரு இஷ்யூ அப்படின்றது இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க எதுவும் வந்து இன்டிமேஷன் கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து அப்டேட் பண்ணலாம். பட் ஆனால் வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் நம்பர்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்க, அதாவது ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாகவே டைப் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஸ்டார்டிங்கில் இனிஷியல் அப்ளை பண்ணுறதுல கரெக்டாக இருந்ததுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அவங்க அதை பேஸ் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா அதை வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணிக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராசஸ் இருக்கும். ஸோ நிறைய பேர் டவுட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இன்டிமேஷன் வந்தது அப்படின்னா நம்ம சைடு வந்து பார்த்தோம்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான அந்த ப்ராசஸ் எப்போ இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்கான அந்த ரிசல்ட் அப்படின்றது பார்த்தோம்னா இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மந்த் எண்டில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி அதுலேயுமே இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது அப்படின்னா அதையுமே நம்மளுடைய சேனலை வந்து இன்டிமேஷன் அப்படின்றது கொடுப்போம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த சீனியர் பெயிலிஃப், ஜூனியர் பெயிலிஃப், அந்த எக்ஸாமினர் ரீடர் இந்த பதவிகளுக்கு ரிசல்ட் அப்படின்றதுமே பார்த்தீங்கன்னா அடுத்த வாரங்களை வந்து நம்ம ரிசல்ட் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து அவங்க அந்த வெரிஃபிகேஷன் அப்படின்றது ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ பண்ணிவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி அவங்க அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மற்ற கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து அதுக்கு தான் அவங்க வந்து அகைன் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு வந்து விசிபிள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அதாவது அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வியூ ஆகாமல் இருந்திருக்கும். அதனால தான் அகைன் அந்த ஆப்ஷன் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தா நீங்கள் இப்போ டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக அப்லோட் ஆயிருக்கா அப்படின்றத எப்படி செக் பண்ணுறதையுமே இப்போ நம்ம அடுத்து இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐடி லாகின் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட் அப்படின்ற ஆப்ஷனுமே வந்து எடுத்துட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட் முடிஞ்சதுனால அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த கரண்ட்டாக அந்த பேஜில் வந்து இருக்கக்கூடிய அப்டேட் அப்படின்றது இப்படி தான் இருக்குது. ஸோ அதாவது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸில் வந்து அப்ளிகேஷன் சப்மிட்டட் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் வியூ அப்படின்றது கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது வியூ ஆகும். நீங்கள் அப்ளை பண்ண ஃபார்ம் வந்து வியூ ஆகும். ஸோ அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை பாருங்கள். அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் இனிஷியலாக ஃபில் பண்ணுறப்ப டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணதை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டு முடிஞ்சதுனால அந்த லிங்க் அப்படின்றதுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுமாதிரி டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட் அப்படின்ற ஒரு மெசேஜ் இருந்தது. ஸோ அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடியது வியூ மட்டும் இருக்குது. ஸோ அந்த வியூ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது வியூ ஆகும். ஸோ அதில் வந்து உங்களுடைய பெயர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய certificate numbers, date of birth எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஆப்ஷன் மட்டும்தான் இப்போதைக்கு எனேபிளில் இருக்குது. நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே வியூ பண்ணுற மாதிரி அதில் ஆப்ஷன்ஸ் அவங்க கொடுக்கல. ஸோ மேபி அடுத்து எதுவும் அப்டேட் வந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீடியோ அப்படின்றது போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.